நடிகர் சூர்யாவோட நெருங்கிய நண்பரான ஞானவேல் ராஜா, அதாவது ப்ரொடியூசர், இவரோட வீடு வந்து டி நகரில் உள்ள ஜெகதீ ஜெகதீஸ்வரன் தெருவில் உள்ளது. இந்த வீட்டில் மூணு பேர் வேலை பார்க்குறாங்க, அதாவது பணிப்பெண்கள். அதில் லட்சுமிங்கிற பொண்ணும் வேலை பார்த்துட்டு வராங்க. கடந்த பத்தாம் தேதி ஞானவேல் ராஜாவோட மனைவி நேகா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் உள்ள நகையை காணல, இந்த நகையெல்லாம் இந்த பணிப்பெண் லட்சுமி தான் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. சந்தேகப்பட்டு அவங்கள வேலையை விட்டும் தூக்கிடுறாங்க. இந்த நிலையில் நான் வீட்டில் உள்ள நகையெல்லாம் திருடி திருடிட்டதா அவங்க புகார் கொடுக்குறாங்க. அது மாதிரி லட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இந்த நகையெல்லாம் எடுக்கவே இல்லைங்க, அவங்க தான் வீட்டில் எங்கேயோ வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே வீணாக பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நேகா, அதாவது ஞானவேல் ராஜாவோட மனைவி, அவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி முப்பதாயிரம் மதிப்பிலான நகை வந்து காணாமல் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதை பற்றி அவங்களோட லட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தாங்க. மன உளைச்சலுக்கு ஆகி அரளி விதைக்குல அதை அரைச்சி குடித்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் அட்மிட் ஆகிற நிலைமைக்கு ஆளாயிருந்தாங்க. ஸோ இதை பற்றி லட்சுமியோட மகா என்ன சொல்கிறாங்க, அதாவது திவ்யா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஞானவேல்ராஜனோட மனைவி நேகா வந்து பொய் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கம்மல் காணாமல் போச்சுன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் செயின் காணாமல் போச்சுன்னு சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவங்க எவ்வளவு சவரன் நகை காணாமல் போச்சு அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. ஸோ அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க. அவங்க வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க. அவங்க குடிச்சிட்டு அவங்க வீட்டிலேயோ எங்கேயோ வச்சுட்டாங்க, வச்சுட்டு எங்கள் அம்மா மேலே பழிய போடுறாங்க அங்கே மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேகா வந்து லட்சுமி, அதாவது இந்த பணிப்பெண்ட்டே சொல்லியிருக்காங்க, நான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு நகையை எங்கேயாவது வச்சுருப்பேன், நீங்கள் எடுத்து கொடுத்துருங்கம்மா அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த திவ்யா. ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நேகா வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு என் மேலே அதிக அளவில் பணம் இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னோடய மானம் போகாமல் இருக்கிறதுக்கு நான் எந்த லெவலுக்குனாலும் இறங்குவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் கொடுத்ததாகவும் இந்த திவ்யா சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நேகா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த லட்சுமி வந்து பொய் சொல்கிறாங்க, அவங்க வந்து அரளி விதையை குடிக்கவே இல்லை, அரளி விதையை குடிச்சிட்டு ஐசியூவில் அட்மிட் ஆகிற அளவுக்குலாம் அவங்க ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு நாடகம் ஆடுறாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த லட்சுமியோட நடத்தையில் எங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு. நாங்கள் வீட்டில் யாருமே இல்லாத சமயம் அவங்களோட ஒரு ஆண் நண்பரோட தகாத உறவில் வீட்டில் தனியாக இருந்திருக்கிறாங்க அந்த மாதிரி பழி போடுறாங்க. ஸோ இது எது, இதில் எது உண்மை அப்படிங்கிறது போலீஸ் விசாரணைலாம் தெரிய வரும். போலீஸே கன்ஃபியூஸாக இருக்கிறாங்க. ஏன்னா நேகா வந்து லட்சுமி மேலே க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, கம் லட்சுமி வந்து நேகா மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கிறனால எது உண்மைங்கிறது விசாரணையில் தான் தெரிய வரும் மக்களே. இதுதான் அந்த சம்பவம். ஸோ இப்படி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து என்ன நடக்கும்னு தெரியல. இது இந்த சம்பவம் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு வேலை பார்க்குறாங்க வீட்டில். ஸோ அவங்க மேலே பழி போடுறாங்க. அந்த லட்சுமி வந்து ரொம்ப நாளமாக ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறாங்களாம். ஸோ இதில் எது உண்மைன்னு தெரியல. ஒரு வேளை லட்சுமி சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா, இவங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு ம போதையில் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, ஜஸ்ட்டு இந்த பணத்து பணம் இருக்குது அப்படிங்கிறக்காண்டி அடித்தட்டு மக்களை வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது. மனுஷனா மனுஷனாக முதல்ல மதிக்க கற்றுக்கணும். பணம் இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, பணம் இருந்தால் என்ன, உங்கள்கிட்ட மூச்சு இருந்தால் தான் நீங்கள் உலகத்தில் இருக்க முடியும். அந்த மூச்சு நின்று போச்சுன்னா நீங்கள் உங்களுக்கும் ஆறடி நிலம்தான், பணம் இல்லாதவனுக்கும் அதே ஆறடி நிலம்தான். உங்களுக்கு மட்டும் ஒன்றும் பத்து தங்கத்தினால ஆச்சு சிலை வச்சு செஞ்சாலும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உங்களால் ஒரு பைசா கொண்டு போக முடியாது போகும்போது. ஸோ அதனால் பணம் இருக்குங்கிறதுனால ஆடாதீங்க. அதே மாதிரி பணம் இருக்குங்கிறதுனால பணம் இல்லாதவங்கள போட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா கடைசியில் அது உங்களுக்கு தான் சாபமாக வந்து முடியும். தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. ஒருவேளை இவங்க சொல்கிறது, நேகா சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி பணம் இல்லாதவங்க வந்து நீங்கள் திருடாதீங்க. அடுத்தவங்க அவங்களும் உழைச்சி தான் சம்பாதிச்சிருக்காங்க. ஸோ அவங்க பொருளை வந்து நீங்கள் திருடாதீங்க. அது உங்களுக்கு சாபமாக வந்து முடியும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க நேகா சொல்கிறது உண்மையாக இருக்குமா, இல்லை இந்த பணிப்பெண் லட்சுமி சொல்கிறது உண்மையாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நிறைய வீடியோஸ் பண்ணணும்னு. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சம்பத்தி சந்திக்கலாம். Until then, bye, take care.